திரு தமிழ்மணி, இன்னைக்கு திரு விஜயனுடைய உரையிலிருந்து என்னென்ன செய்திகளை நீங்க புரிஞ்சிருக்கிறீங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவர் என்னென்ன பேசினார் இந்த அங்கிள்லாம் தூக்கி எறிங்க. அங்கிள் மாமான்னு மொழிபெயர்க்கலாம், சித்தப்பான்னு மொழிபெயர்க்கலாம். என் மைண்டில் என்ன இருக்கோ அதை நான் மொழிபெயர்ப்பேன்.
ம்
தயவு செஞ்சு வேண்டாம். அக்லியாவும் பேசலாம், ஞாமாவும். அவர் சித்தப்பான்னு சொன்னால் நான் தப்பு இல்லை. அவங்க அப்பாவோட வயசில் ஒரு வயசு குறைவாக இருந்தால் சித்தப்பா. அங்கிள் மாமான்னு யார் மொழிபெயர்க்கிறான்னு எனக்கு தெரியல. அது சரியான மொழிபெயர்ப்பும் அல்ல. அதை டயத்தை வேஸ்ட் பண்ண வேணாம் நம்ம.
ரைட்.
அவர் எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்குறார், இருபத்தி ஆறு ஜெயிக்க போறேன்னு.
ம் ம்
மகிழ்ச்சி, ஒன்றும் தவறல்ல. என்னென்ன செய்வேன் இருபத்தி ஆறில் ஜெயிச்சுன்னு சொல்லியிருக்காரா? உங்களுக்கு தெரியுமா? யாராவது சொல்ல சொல்லுங்க, இன்ன என்ன செய்வேன் இருபத்தி ஆறு. சார் எதுக்கு சார் ஓட்டு போடுறேன்னா? ஒருத்தர் யாருக்கு ஓட்டு போட்டாலும் இன்ன என்ன செய்வாங்க.
ம்
தயவு செய்து அதில் இந்த எல்லா பேப்பரையும் படிங்க சார், தப்பு ஒன்றும் இல்லை. என்ன சொல்லியிருக்காரு?
அப்படி எதுவும் சொல்லலை. தமிழ்நாட்டில் நடக்கும் இந்த ஆட்சியின் லட்சணத்தை பார்த்துட்டு நாம் எப்படி சும்மா இருக்க முடியும்? கபட நாடகம் மு க ஸ்டாலினாவே இருந்தாலும் ஆட்சியில் நேர்மை ஊழல் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதை வீட்டுக்கு அனுப்ப வந்திருக்கோம்னு சொல்றாங்க.
அயோக்கிய ஆட்சின்னு கூட நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன செய்வீங்க சார்? ப்ளீஸ் யோக்கியமாக பேசுகிறோம். நம்ம ஒரு பொது விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கோம். அவர் ஒரு தலைவரை நான் ஏற்றுக்க தயாராக இருக்கிறேன். அவர் நீட்டு இது எல்லாம் திட்டுறாரு. ஆட்சியில் இல்லாத எதிர்கட்சியில் இருக்கக்குள்ள யாரை வேணாலும் திட்டலாம். நான் நீட்டை ஒழிப்பேன்னு சொல்லியிருந்தாருன்னா எனக்கு ஓட்டு போடுங்க, நான் கச்சத்தீவை மீட்டுக்கிட்டு வர்றேன் ஓட்டு போடுங்க, ஏதாவது ஒன்று. அவர் நான் பரந்தூர் நிறுத்திடுவேன், எதுக்கு ஏர்போர்ட் வேண்டியதில்லை, இன்னும் நூறு இருக்குது, எதையாவது சொல்லியிருந்தாருன்னா அவர் ஒரு தலைவர்னு நான் ரெகனைஸ் பண்ண தயாராக இருக்கேன். ஒன்றுமே இல்லாமல் ஒரு மணி நேரம் பேசலாம். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நான் தான் தப்பு இல்லை.
ம்
அது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஜெயிச்சிட்டீங்க
ம்
நீங்கள். ஒன்றுலையும் இரநூத்தி முப்பத்தி மூணில் உங்கள் என்ன செய்ய போகிறீங்க சார்? அடிப்படையில் தமிழ்நாட்டில் உள்ள இல்லை இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு கட்சிக்கும் சோசலிசம், கம்யூனிசம் என்னென்னவோ இருக்குது.
ம்
சீமான் கூட தமிழ் தேசியம், அது எனக்கு புரியுது புரியலை வேற பிரச்சனை. அவர் ஏதோ ஒரு கருத்து, உங்கள் கருத்து என்ன? ஓட்டு போடணும்னு எதிர்பார்க்குறீங்க, நான் தயாராக இருக்கிறேன், தயவு செஞ்சு சொல்லுங்க இன்ன இன்னது நான் செய்வேன் வந்தேன்னா.
இன்னும் எட்டு மாசம் இருக்குல்ல, முன்னாடியே நீங்க எதிர்பார்க்கிறீங்களா? தேர்தல் அணுக்கத்துல ஏதாவது சொல்லுவாங்க.
அப்போ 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 இல்லை
போஸ்டல் ஓட்டில் அனுப்புறாங்க.
தேர்தல்
இல்லை அப்போ தேர்தலுக்கு நாலு நாளைக்கு முந்தி பேசட்டுமே இதெல்லாம். அவர் இன்னைக்கு எதுக்கு இவ்வளோ வெயிலில் போய் இவ்வளோ பேர் நின்று அங்கே நின்று எதுக்காக?
மாநாடு போடணும்.
அதாவது சார், ஒரு நியாயத்தை அடிப்படையில் நான் தான் அமைதியாக இருந்தேன், சும்மா யார் வேணால் பேசு. அறுபத்தேழு தேர்தலை பற்றியும் எழுபத்தேழு தேர்தலை பற்றியும் அவருக்கு ஏதாவது தெரியுமா?
தெரியாம தான் இவ்வளவு பெரிய மாநாடு நடத்துறாரா?
ஆமாம், நான் சொல்கிறேன் இப்போ கேளுங்க சார். அறுபத்தேழுல எழுபத்தேழுல ரெண்டையும் ஜெயிச்சதுக்கு காரணம், அறுபத்தேழுல அரிசி கிடைக்கல, பக்தவச்சலம் சும்மா வாயை வச்சுக்கிட்டு இல்லாமல் எலியை பிடிச்சி சாப்பிடுங்க, எல்லாம் மறந்துட்டா எனக்கு தெரியும், அதெல்லாம் ஒருத்தருக்கு ஞாபகம் கிடையாது உலகத்தில்.
ம் ம் ம்
அதுதான் பெரிய அளவு டேர்ன் ஆச்சு காங்கிரஸ். காமராஜ் தோத்ததுக்கு அதுதான். ஆஹா, எலியை சாப்பிட சொல்கிறானா நம்மள. அடுத்து என்னாச்சு, எம்ஜிஆரை சரியாவோ தப்பாவோ அவங்க ஒரு ஹீரோவாக நினைச்சாங்க மக்கள் தமிழ்நாட்டில்.
ஓகே. ம் ம்
நான் ஒன்று எழுத்து இறந்தவரை பற்றி நான் தப்பாக பேச, அவரை திராவிட கழகத்தில் காங்கிரஸ் கூட கூட இருந்த எம்ஆர் ராதா சுட்டு அதை போஸ்ட் அடித்து ஒட்டி எம்ஜிஆர் மேலே ஏற்பட்ட சிம்பதி மிகப்பெரிய அளவு திமுக ஜெயிக்கிறதுக்கு காரணம் இல்லைன்னு சொல்லுங்க.
ம்
நான் ஒன்றும் பேச விரும்ப பற்றி.
இல்ல ஆமா, எஸ், அது அதெல்லாம் அதெல்லாம் உண்மைதான்.
அப்ப இப்ப எப்படி வரும் இருபத்தி ஆறுல? அதெல்லாம் யோசிச்சு பேசணுங்க, யாரா வேணா பேசுங்க.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்க, அறுபத்தி ஏழுல காங்கிரஸ் மேல எந்த அளவுக்கு வெறுப்பு இருந்ததோ, எழுபத்தி ஏழுல திமுக மேல எந்த அளவுக்கு வெறுப்பு இருந்ததோ, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் திமுக மேல மக்கள் கிட்ட வெறுப்பு இருக்கு. அந்த வெறுப்பினுடைய தீர்க்கக்கூடிய ஒரு தீர்வா நாங்க இருக்கிறோம் சொல்றாங்க.
நான் இதை இதை செய்ய போறேன், அந்த வெறுப்பை தீர்க்கறதுக்கு இந்த இன்னது நான் செய், ரைட், உட்கார்ந்து பேசுவோம், டூ ஹவர்ஸ் பேசுவோம்.
ம் ம் சரிங்க. எழுபத் ரைட், அறுபத்தி ஏழுல கூட அண்ணா பல தீர்வு வச்சாரு. மூன்று படி லட்சியம், ஒரு படி நிச்சயம்னாரு, இந்திய எதிர்ப்பு போராட்டம், அது எல்லாமே நடந்தது.
உண்மை உண்மை உண்மை
எழுபத்தி ஏழுல அண்ணாயிசம்ங்கிறத மட்டும்தானே இதே மாதிரி இருங்க இருங்க நான் கேட்டுறேன் வரேன்.
அல்ல அல்ல.
அண்ணா கிட்ட எம்ஜிஆர் கிட்ட இதே தான் கேட்டாங்க, உங்க கொள்கை என்னன்னா அவர் பல இசங்களை சொல்லி அண்ணா இசம்னாரு. எழுபத்தி ஏழுல அப்படி என்ன விதமான ஒரு ஒரு வாக்குறுதிகளை கொடுத்து எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தாரு. இப்ப விஜய் மட்டும் ஏன் கேக்குறீங்க?
கொஞ்சம் எழுபத்தி ஏழு எலெக்ஷனுக்கு முந்தைய இவரை மாதிரி இல்லை எம்ஜிஆர்.
ம்
முப்பது வருஷ காலம் அரசியலில் இருந்துட்டார்.
எஸ்.
கோயம்புத்தூரில் எம்எல்ஏ ஜெயிச்சாச்சு, ஒரு எம்பி இதில் ஜெயிச்சாச்சு.
ம் ம்
ஆண்டிப்பட்டி
ஆண்டி தயவு செஞ்சு, ஆமாம் ஆமாம்
திண்டுக்கல் இடைத்தேர்தலை சொல்றீங்க. ம்
திண்டுக்கல்ல
ஜெயிச்சாச்சு.
மாயாத்தேவர். ஆ
அதனால் இவரை மாதிரி எலெக்ஷனை பற்றி என்னன்னு தெரியாமல் இல்லை, நான் அட்டாக் பண்ண வேணாங்கிறதுக்காக தான் ஜென்டலாக இருக்கிறேன், தூண்டி விடாதீங்க.
ம் ம்
அதுவும் இல்லை சார், இல்லை ஆமாம் சார், எழுபத்தி ஏழுலையும் எம்ஜிஆரால தான் சார் எம்ஜிஆரை செருப்பால் அடித்தாங்க அசம்பிளியில் போக்குள்ள, எனக்கு தெரியும்.
ரொம்ப ஜென்டலா இருக்கீங்க சார்.
ஏன் ஏன் அது இல்லைங்கிறீங்க?
ம் ம்
சொன்னார் எம்ஜிஆர், நான் ஜெயிச்சு சிஎம்மா தான் வருவேன்னு. அது பெரிய அளவில் அவருக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. அது மட்டும் இல்லை, கட்சியை விட்டு எடுத்தாங்க.
ம்
இருபத்தி ரெண்டில் பத்து மணி நேரம் ஆச்சு இதே மதுரையிலேருந்து திண்டுக்கல் ட்ரெயின் போடுறதுக்கு.
நீக்குனாங்க. ஆமா ஆமா ஆமா.
ஸ்டேஷன் இறங்கி காரில் போயிடுறேன்னாரு. அவன் ஸ்டேஷன் மாஸ்டர்லாம், ஐயா நீங்கள் போயிடுவீங்க, ட்ரெயினை அடித்து உடச்சிடுவானுவா, ரயில் ஸ்டேஷனே இருக்காதியா. அப்போவும் எம்ஜிஆருக்கு அநீதி இழைக்கப்பட்டு விட்டது. ரெண்டையும் அறுபத்தேழுலையும் போஸ்ட் போட்டாங்க,
ம் குண்டடிப்பட்ட அந்த போஸ்டர்.
குண்டடிப்ப.
ரைட்.
ஆமாம் ஆமாம். எழுபத்தி ஏழுலையும் எம்ஜிஆர் ஒரு ஹீரோவாக தன்னை தொடர்ந்து மக்கள் மனதில், சரி தப்பு இப்போ வேண்டாம், அவரே இல்லை, எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருந்தார்.
ம் ம்
திமுகவிலிருந்து பண்ணார், வெளியே வந்து
அந்த அளவுக்கு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இன்னைக்கு விஜய்க்கு இல்லை அப்படின்னு.
எதுவுமே இல்லை. மன்னிச்சுக்குங்க, நான் தான் கேட்டல என்ன செய் அவர் சொல்லுங்க, இன்னை செய்வேன்னு அவர் சொன்னார்னா, சார் இந்த இதெல்லாம் செய்கிறேங்கிறார், கரெக்ட், நியாயமா?
சரி
நான் இன்னொரு தடவை வர்றோம், உட்காந்து பேசுவோம் சார்.
சரி.
அவர் கொஞ்சம் யோசிச்சா கூட பெண்கள் குற்றம் குற்றம் அதெல்லாம் உண்மைதான் சார்.
ம் ம்
அது ரொம்ப காலமாகவே தான் ஓடிட்டு இருக்கு.
ம்
ராமாயண காலத்துலேருந்தே சீதைக்கு இழைக்கப்பட்ட குற்றத்துக்கு யார் என்ன செய்ய முடிஞ்சது இருக்கும்.
ம் ம்
இன்னைக்கு சொல்ல சொல்லுங்க, நான் பீகாரிலிருந்து ஆண்கள் வந்தால் அனுமதிக்க மாட்டேன், அரசாங்கத்தால் முடியும். பெண்கள் வந்தால் அவர்களை ஆதரிப்பேன், அவங்களுக்கு ஹாஸ்டலில் வச்சு கொடுப்பேன். ஒரு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு ஐயாயிரம் பேர் நம்ம லேடிஸு வெளி லேடிஸு அவங்கள பாதுகாப்பேன்னு ஒரு சொன்னார்னா அது வேற. அவர் எதுக்கும் தயாராக இல்லை, சிந்திக்கவும் தயாராக இல்லை. எழுபத்தி ஏழு எலெக்ஷன் சொல்கிறாருல, எல்லாரும் ஒரு விஷயத்தை மறந்துட்டீங்க. பேசிக்காக இந்தியாவிலேயே எழுபத்தேழு மாதிரி எலெக்ஷன் எங்கேயும் நடக்கலை.
ஏன்
உங்களால் புரிஞ்சுக்க முடியுதா?
எப்படி?
அது ஒன்று தான். சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு ஸ்டேட் பார்ட்டி, ரெண்டு ஆல் இந்தியா பார்ட்டி, நாலு பேரும் தனித்தனியாக நின்று நாலு கேண்டிடேட் போட்டான் சிஎம்னு. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க சார், நான் மன்னிப்பு கேட்குறேன்.
ஆமா. இல்லை, ஆமா,
மூப்பனார் சிஎம்,
காங்கிரஸ். ம்
நம்ம சிவசங்கரி எல்லாம் போய் ஓட்டு கேட்டாங்க அவங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே. ம் ம்
அதனால் அந் அது அதை அதை நீங்கள் கம்பேர் பண்ணாலும் தப்பு.
ம்
ஒருவேளை அன்னைக்கு ஒரு முப்பத்தி ஒம்போதோ ஜெயிச்சாங்க, மூப்பனார் காங்கிரஸில் ஜெயிச்சாங்க.
ம்
ஜனதா தனியாக நின்றுச்சு. அது இந்த மாட்டு சின்னம், இந்த சின்னத்தை வச்சு, ஏர்வுழவன் சின்னத்தை வச்சு அது ஓட்டை பிரிச்சுது.
ம்
அது இல்லாமல் இருந்திருந்தால் எம்ஜிஆரே ஜெயிச்சிருப்பாரா?
ம் ம் ரைட், ஓகே.
எனக்கு உறுதியாக சொல்ல தெரியும், உறுதியாக சொல்ல தெரியல. நான் அவரை ஏற்று தப்பாக ஒன்றும் பேசலை.
இல்லை, ஒன்றும் இல்லை, நீங்கள் தப்பாலாம் சொல்லலை. ஓகே. ம்
ஏன்னா நாலு பேர் ஓட்டை பிரிச்சாங்க.
ம்
இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவில் எங்கேயுமே அந்த மாதிரி ஓட்டை பிரிக்கலை
எனக்கு அடுத்த ஷோ போகணும்.
ம் ரைட்.
சார். நாளைக்கு காலையில் இன்னைக்கு வரைக்கும் அவர் நடிகராக தான் இருக்கார்.
ம்
அவரை வர்றவங்களும் ரசிகர்களாக தான் இருக்கிறாங்க, ஓடுறாங்க, ஒடியாறாங்க, அணைச்சிக்கிறாங்க.
ம்.
நாளைக்கு காலையில் இன்னொரு நடிகர் அஜித் குமார்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு ப்ரெஷர் பண்ணி ரெடி பண்ணி விட்டோன்னா அங்கே வந்து ரசிகர்கள் அதிகமாக இருப்பான்.